இப்போ இந்த வீடியோவில் பன்னெண்டாவது இயற்பியல் அலகு நான்கு மின்காந்த தூண்டலும் மாறுதிசை மின்னோட்டமும் பாடத்திலிருந்து நாலு புள்ளி ஒன்று புள்ளி மூணு மின்காந்த தூண்டலில் ஃபாரடேயின் சோதனைகள் முடிவுகள் பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதில் முதல் சோதனை என்னன்னா, என் சுற்றுகள் உள்ள காப்பிடப்பட்ட கம்பிச்சுருள் கால்வனோமீட்டரோட இணைக்கப்பட்டுள்ளது. இப்போ கால்வனோமீட்டர்ல எந்த விலகலும் இல்லை, அதாவது கால்வனோமீட்டர் பூஜ்ஜியத்தை காட்டுது. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அந்த கம்பிச்சுருள்ல எந்தவித மின்னோட்டமும் இல்லைன்னு அர்த்தம். இப்போ ஒரு சட்டகாந்தம் எடுத்துக்க போறோம். சட்டகாந்தம்னாலே காந்தப்புல கோடுகள் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த சட்டகாந்தத்தோட வடமுனை கம்பிச்சுருளை நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இப்போ இந்த சட்டகாந்தத்தை கம்பிச்சுருளை நோக்கி நாம நகர்த்த போறோம். இப்போ சட்டகாந்தம் கம்பிச்சுருளுக்கு பக்கத்துல வந்த உடனே கால்வனோமீட்டர்ல ஒரு வலப்புற விலகல் ஏற்படும். அதுக்கப்புறம் அது பூஜ்ஜியத்துக்கு வந்துடும். இதுக்கான காரணத்தை தான் இப்போ பார்க்க போறோம். இந்த சட்டகாந்தத்துல காந்தப்புல கோடுகள் இருக்கு. அது கம்பிச்சுருளுக்கு பக்கத்துல வந்த உடனே அந்த காந்தப்புல கோடுகள் கம்பிச்சுருளின் வழியாக செல்கிறது. இப்போ இந்த கம்பிச்சுருளுக்கும் அந்த காந்தப்புல கோடுகளுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. அதனால காந்த பாயும் அதிகரிக்கும். இந்த தொடர்பு அதிகரிக்கும் பொழுது காந்த பாயமும் அதிகரிக்கும். இந்த காந்த பாய அதிகரிப்பு என்ன பண்ணும்னா, ஒரு மின்னியக்கு விசையை அந்த கம்பிச்சுருள்ல உருவாக்கும். இந்த மின்னியக்கு விசை ஒரு மின்னோட்டத்தை அந்த கம்பிச்சுருள்ல ஒரு திசையில பாயும். அதனால தான் கால்வனோமீட்டர்ல வலப்புற விலகல் ஏற்படுகிறது. எப்போ அந்த சட்டகாந்தம் நிறுத்தி வைக்கப்படுகிறதோ, அதாவது எந்த நகர்த்தலும் இல்லாமல் நிறுத்தி வைக்கப்படுகிறதோ, அப்போ அந்த கால்வனோமீட்டர் ஜீரோக்கு வந்துடும். ஜீரோக்கு வந்ததுன்னா உங்களுக்கு தெரியும் என்னன்னா, அதுல எந்த மின்னோட்டமும் பாயலன்னு அர்த்தம். இப்போ சட்டகாந்தத்தை நம்ம வலப்புறம் நோக்கி நகர்த்த போறோம். அப்போ கால்வனோமீட்டர்ல இடப்புற விலகல் ஏற்படும். அதுவும் அதுக்கப்புறம் பூஜ்ஜியத்துக்கு வந்துடும். இதுக்கான காரணத்தை தான் இப்போ பார்க்க போறோம். இப்போ இந்த சட்டகாந்தத்துக்கும் கம்பிச்சுருளுக்கும் இடையே இருக்கிற அந்த காந்த பாயும் வலப்புற விலகலின் பொழுது குறைய தொடங்குகிறது. அப்போ அந்த காந்த பாயம் குறைய குறைய இது எதிர் திசையில் ஒரு மின்னியக்கு விசையை உருவாக்குகிறது. அதனால் கா கம்பிச்சுருள்ல எதிர் திசையில ஒரு மின்னோட்டம் பாய்கிறது. அதனால தான் கால்வனோமீட்டர்ல இடப்புற விலகல் ஏற்படுகிறது. எப்போ அது பூஜ்ஜியத்துக்கு வருதுன்னா, இந்த காந்தப்புல கோடுகளுக்கும் கம்பிச்சுருளுக்கும் இடையே இருக்கிற தொடர்பு முற்றிலும் துண்டிக்கப்படும் பொழுது அது பூஜ்ஜியத்துக்கு வந்துடும்.
இப்போ இரண்டாவது சோதனையை பார்க்கலாம். இதுல முதன்மை சுற்று, துணை சுற்றுன்னு என்ற இரண்டு சுற்றுகள் இருக்கு. முதன்மை சுற்றுன்னா என்னன்னா, இந்த கம்பி சுருள் பேட்டரி அண்ட் சாவியோட இணைக்கப்பட்டிருக்கும். துணை சுற்றுன்னா என்னன்னா, கம்பி சுருள் கால்வனோமீட்டரோட இணைக்கப்பட்டிருக்கும். முதன்மை சுற்று மூடப்படும் பொழுது அந்த கம்பி சுருள்ல மின்னோட்டம் பாய ஆரம்பிக்கும். மின்னோட்டம் பாயறதுனால அந்த கம்பி சுருள்ல காந்தப்புல கோடுகள் உருவாகும். அந்த காந்தப்புல கோடுகளின் திசைகள் எப்படி இருக்கும்னா, மின்சாரம் கம்பிச்சுருளை எந்த திசையில நுழையுதோ அந்த திசை தென்முனையாகவும் அதற்கு எதிர் திசை வடமுனையாகவும் இருக்கும். இப்போ துணை சுற்று முதன்மை சுற்றை நோக்கி நகர்த்துறப்போ கால்வனோமீட்டர்ல ஒரு வலப்புற விலகல் உருவாகும். அதுக்கப்புறம் அது ஜீரோவுக்கு வந்துடும், அதாவது பூஜ்ஜியத்துக்கு வந்துடும். இது ஏன் நடக்குதுன்றதை இப்ப பார்க்க போறோம். இப்போ துணை சுற்றை முதன்மை சுற்றை நோக்கி நகர்த்துறப்போ முதன்மை சுற்றுல இருக்கிற காந்தப்புல கோடுகள் சுருளின் வழியே, அதாவது துணை சுற்றுல இருக்கிற சுருளின் வழியே பாயும். அப்போ அந்த காந்தப்புல கோடுகளுக்கும் இந்த துணை சுற்றுல இருக்கிற சுருளுக்கும் கம்பி சுருளுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. இது அதிகமாகிறதுனால அங்க காந்த பாயம் உருவாகும். இந்த உருவாகிற காந்த பாயம் அந்த துணை சுற்றுல இருக்கிற கம்பி சுருள ஒரு மின்னியக்கு விசையை உருவாக்கும். இந்த உருவாகிற மின்னியக்கு விசை துணை சுற்றுல இருக்கிற கம்பி சுருள்ல ஒரு மின்னோட்டத்தை உருவாக்கும். துணை சுற்றுல இருக்கிற கம்பி சுற்றுல மின்னோட்டம் உருவாகிறதுனால தான் கால்வனோமீட்டர்ல வலப்புற விலகல் ஏற்படுகிறது. இப்போ துணை சுற்று இயக்கத்தை நிறுத்தின உடனே மின்னோட்டம் பாயறது நின்னுடும். ஏன்னா மின்னியக்கு விசை நின்னுடும். ஸோ அதனால கால்வனோமீட்டர்ல பூஜ்ஜிய விலகல் ஏற்படும். இப்போ துணை சுற்றை வலப்புறம் நோக்கி நகர்த்தும் பொழுது கால்வனோமீட்டர்ல இடப்புற விலகல் காட்டி அதுக்கப்புறம் அது பூஜ்ஜியத்துக்கு வந்துடும். அது ஏன் நடக்குது அப்படின்றத இப்ப பார்க்கலாம். ஏன்னா துணை சுற்றுல இருக்கிற அந்த கம்பிச்சுருளுக்கும் காந்தப்புல கோடுகளுக்கும் இருக்கிற தொடர்பு குறையும் பொழுது காந்த பாயமும் குறைய ஆரம்பிக்கும். இந்த குறையிற காந்த பாயம் துணை சுற்றுல இருக்கிற கம்பிச்சுருள்ல ஒரு மின்னியக்கு விசையை எதிர் திசையில உருவாக்கும். இந்த மின்னியக்கு விசை ஒரு மின்னோட்டத்தை அந்த கம்பிச்சுருள்ல எதிர் திசையில உருவாக்கும். அதனாலதான் கால்வனோமீட்டர் இடப்புற விலகலை காட்டும். எப்போ அந்த கம்பிச்சுருளுக்கும் அந்த காந்தப்புல கோடுகளுக்கும் இருக்கிற தொடர்பு முற்றிலுமாக துண்டிக்கப்படுகிறதோ அப்போ மின்னியக்கு விசை துண்டிக்கப்படுகிறது, அதனால் மின்னோட்டம் துண்டிக்கப்படுகிறது, அதனால் galvanometer பூஜ்ஜிய விலகலை காட்டுகிறது. இப்போ மூன்றாவது சோதனையை பார்க்கலாம். இதுலயும் முதன்மை சுற்று, துணை சுற்றுன்ற இரண்டு சுற்றுகள் இருக்கு. இப்போ இந்த முதன்மை சுற்று மூடப்படும் பொழுது துணை சுற்றுல என்ன மாற்றம் வருதுன்னு பார்க்கலாம். இப்போ முதன்மை சுற்று மூடப்படும் பொழுது அந்த முதன்மை சுற்றுல இருக்கிற கம்பிச்சுருள்ல மின்னோட்டம் பாயும். அதனால காந்தப்புல கோடுகள் உருவாகும். இந்த காந்தப்புல கோடுகள் துணை சுற்றுல இருக்கிற கம்பிச்சுருளின் வழியாக பாயறதுனால அந்த கம்பிச்சுருளுக்கும் இந்த காந்தப்புல கோடுகளுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. அதனால் காந்த பாயம் உருவாகிறது. இந்த உருவாகிற காந்த பாயம் அந்த கம்பிச்சுருளை ஒரு மின்னியக்கு விசையை உருவாக்கிறது. இந்த மின்னியக்கு விசை ஒரு மின்னோட்டத்தை அந்த கம்பிச்சுருள ஒரு திசையில உருவாகிறதுனால கால்வனோமீட்டர்ல வலப்புற விலகலை காட்டும். இந்த விலகலும் எப்படி இருக்கும்னா ஒரு கண நேரத்துக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் கால்வனோமீட்டர் பூஜ்ஜியத்துக்கு வந்துடும். அடுத்தது முதன்மை சுற்றை நம்ம திறக்கும் பொழுது கால்வனோமீட்டர்ல இடப்புற விலகல் காட்டி அதுக்கப்புறம் அது பூஜ்ஜியத்துக்கு வந்துடும். அது ஏன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம முதன்மை சுற்றை திறக்கும் பொழுது முதன்மை சுற்றில் உள்ள கம்பிச்சுருள்ல மின்னோட்டம் துண்டிக்கப்படுகிறது. அதனால் காந்தப்புல கோடுகள் குறைய ஆரம்பிக்கும். இப்போ இந்த கம்பி துணை சுற்றுல இருக்கிற கம்பிச்சுருளுக்கும் இந்த காந்தப்புல கோடுகளுக்கும் இருக்கிற தொடர்பு குறைய ஆரம்பிக்கிறதுனால காந்த பாயமும் குறைய ஆரம்பிக்கும். இந்த குறையிற காந்த பாயம் துணை சுற்றுல இருக்கிற கம்பிச்சுருள்ல ஒரு எதிர் திசையில ஒரு மின்னியக்கு விசையை உருவாக்கும். இந்த மின்னியக்கு விசை துணை சுற்றுல இருக்கிற கம்பிச்சுருள எதிர் திசையில ஒரு மின்னோட்டத்தை உருவாக்கும். இந்த உருவாகிற மின்னோட்டத்தினால கால்வனோமீட்டர்ல இடப்புற விலகல் காட்டி அதுக்கப்புறம் அது பூஜ்ஜியத்துக்கு வந்துடும். ஏன்னா காந்தப்புல கோடுகளுக்கும் சுருளுக்கும் இடையே இருக்கிற தொடர்பு துண்டிக்கப்படுகிறது. ஏன்னா மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ கம்பிச்சுருள எப்போ மின்னோட்டம் நிற்குதோ அப்பெல்லாம் கால்வனோமீட்டர்ல பூஜ்ஜிய விலகல் வரும்ன்றது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஃபாரடேயோட இந்த சோதனைகளின் முடிவுகளை வச்சு நம்ம முதல் விதியை பார்க்கலாம். ஒரு மூடிய சுற்றுடன் தொடர்புடைய காந்தப்பாயம் மாறும் போதெல்லாம் சுற்றில் ஒரு மின்னியக்கு விசை தூண்டப்படுகிறது. காந்தப்பாயம் மாறுகின்ற வரை மின்னியக்கு விசை சுற்றில் இருக்கும். இரண்டாவது விதி என்னன்னா, ஒரு மூடிய சுற்றில் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையின் எண் மதிப்பு நேரத்தை பொறுத்து சுற்றுடன் தொடர்புடைய காந்தப்பாயம் மாறும் விதத்திற்கு சமமாகும். இப்போ டிடி நேரத்துல ஒரு சுற்றுடன் தொடர்புடைய காந்தப்பாயம் டி பை பி என்ற அளவு மாறினால் அச்சுற்றில் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை epsilon equal to d phi B divided by D T.
N சுற்றுகள் கொண்ட கம்பிச்சுருளில் ஒவ்வொரு சுற்றின் பரப்பும் சமமாக உள்ளவாறு இறுக்கமாக சுற்றப்பட்டால் அவ்வொவ்வொரு சுற்றின் வழியே செல்லும் பாயமும் சமமாகும். ஸோ அதனால நம்ம என்னோட மல்டிப்ளை பண்ணிக்கலாம். So epsilon is equal to N into d phi B divided by dt. இந்த எண்ணை நம்ம இன்சைடில் கொண்டு போயிடலாம். So epsilon equal to d of N phi B divided by dt. இங்கே n phi B என்றது என்னன்னா பாய தொடர்பு எனப்படும். அது சுருளின் மொத்த சுற்றுக்கள் n மற்றும் ஒவ்வொரு சுற்றுடன் தொடர்புள்ள காந்த பாயம் phi B ஆகியவற்றின் பெருக்கு தொகை என வரையறுக்கப்படுகிறது.